காந்தி தங்கம் சொல்லியிருக்காங்க. யாதும் ஊரு யாதும் சன்னுக்கு இரவு வணக்கம். யாதும் ஒரே சன்னுக்கு இரவு வணக்கம். பிரபு அண்ணா, என்னது உப்புமாவா? எனக்கு பிடிக்காது. முத்து, நான் வந்து உப்புமா சூப்பராக செய்வேன்டி. ரவா உப்புமா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த உப்புமா மாதிரி கட்டி கட்டியாக இருக்காது, உதிரி உதிரியாக புட்டு மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக செய்வேன் நான். சேமியா உப்புமாவும் அது மாதிரி தான், நூடுல்ஸ் மாதிரி செய்வேன். பாலில் போட்டு குடிக்க போமா சொல்லியிருக்காங்க பாலாண்ணா. அடியன் பிரபு ஓம் நமோ நாராயணா வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. சுதாகர் ஹாய் சுதாகர் சகோ வணக்கம். சுதாகர் சகோ நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பழனிசாமி சகோ தமிழம்மா வணக்கம். யாது முரணி கூப்பிட்டுருக்காங்க. நான் மட்டும் என்ன விரும்பியா கேக்கையும் மாமாவுக்கு சுத்தமாவே பிடிக்காது. அப்படியா? வாங்க சின்னத்திரை அண்ணா வணக்கம். Hi Manapparai, how are you? நான் எதிர்பார்ப்பது எளிதில் கிடைத்து விட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாது. நாம் எதிர்பார்ப்பது கிடைக்காமல் போகும்போது அதன் அருமையும் பெருமையும் நாம் அறிவோம். அது என்னவோ உண்மைதான். பூமா தேவின்னு வராங்களே, அது உங்கள் சகோதரி. ஆமா ஆமா சதீஷ் சொல்ல, என்னோட கூட பிறந்த தங்கச்சி அவ. கே சகோ மிக்க மகிழ்ச்சி தங்கச்சி அம்மா, மிக்க சந்தோஷம். யாது அம்முமா மச்சான் தமிழ் வணக்கம். யாது முரணை கூப்பிட்டுருக்காங்க. ஆமா சதீஷ் ப்ரோ, ரேஷன் கடைக்கு போனால் இல்லைங்கிறான், ஆஸ்பத்திரி போனால் இருக்குங்கிறான். எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னதாங்க சொல்றாங்க? அதாங்க அந்த சுகர் தான். சூப்பர் சூப்பர் அண்ணா. ஓகேம்மா சதீஷ் இணைய வணக்கம். ஓகே, நான் சூப்பர் சாட் பண்ணேன் வந்ததா சுகோ? இல்ல தோழரே, வரல தோழரே. மிக்க சந்தோஷம் அம்மம்மா. ஏன் எதற்கு அனுப்புறாங்க என கேள்வி கேட்டார். நான் தான் அனுப்புறேன் என நினைத்தார். அப்பதான் KSO பத்தி அவரிடம் பெண்களை பத்தியும் அவரிடம் சொன்னேன். அச்சோ, ரொம்ப சந்தோஷம் ராஜாமா. மகள் சாப்பிட்டேன் சலீமப்பா, சாப்பிட்ட பாப்பா சாப்பிட்டா சலீமப்பா. இட்லியா? No friend, just short film. அப்படியா? சூப்பர் சூப்பர். அதில் ஆக்ட் பண்ணுறீங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தோழரே, ரொம்ப சந்தோஷம். சொன்னோனே பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நான், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். KS சகோ இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்கேன். சிஸ்டர் போய் வருகிறேன், இரவு வணக்கம். சரி சங்கரனா, நானும் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்புறேன்னா. முருகன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் நலம். அங்கு தங்கை மருமகள் மருமகள் மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் நலம்தானே மச்சான் அப்படின்னு மாமா கேட்டிருக்கு. பூமா அடக்கடவுளை, இது இவ்வளவு நாளா தெரியாம போச்சே. ஆமா சத்ய சொல்றே. அக்கா வணக்கம். அக்கா சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் தங்கம்மா. ஊட்டி கண்ணன் தங்கம்மா, நான் சாப்பிட்டேன் சாமி, நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எனக்கு ரவா சேமியா உப்புமா, கோதுமை குருணை உப்புமா எல்லாம் ரொம்ப பிடிக்கும் தங்கச்சி. எனக்கும் பிடிக்கும் நான் உப்புமாலாம், பாப்பாவுக்கும் பிடிக்கும். நாகராஜ சகோ சிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஹாய்மா, வாங்க வணக்கம். அமுல்ராஜ் சகோ வாருங்கள் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. உப்புமாவில் தக்காளி சேர்த்து செய்தால் நன்றாக இருக்கும், ஒரு தடவை செய்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா தான் போடுவேன். பச்சை மிளகா இருந்ததுன்னா பச்சை மிளகா போடுவேன், நல்லா இருக்கும்.
கையில கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து.
கையில கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போடுவீங்க. வாய்ஸ் வந்துச்சு.
பசியில ருசி தெரியல.
பசியில ருசி தெரியலையா அவளுக்கு, அங்கிருந்து குரல் வருது. யாதுமறை யாருங்க சகோ இனிய இருக்கும் சிஎஸ்எஸ் சொல்லியிருக்காங்க. என்ன சிஎஸ் சகோ கிளம்புறீங்களா அதுக்குள்ளேயேவா அப்படி ராஜா சொல்லியிருக்காங்க. நான் வந்து 1 மணி நேரம் 8 நிமிஷம் ஆயிடுச்சு ராஜாமா. சகோதரி சொல்லுங்க சகோ. வேலுமுருகன் சகோ, அப்போ நான் யாரும் நினைச்சிங்க சதீஷ் ப்ரோ. ஓகே, அனைவருக்கும் நலம். ஓகே சிஎஸ் சகோதரி இனிய வணக்கம். காந்தி தங்கம் சொல்லுங்க. சிஎஸ் சகோ செம்ம நல்ல வேலை. ஓகே, சுகர் இல்லை, வீடியோ ஸ்டக் ஆகுது. ஆமாம் முருகன், நான் சாப்பிட்டாச்சம்மா. சாப்பிட்டு சரண் ராஜுமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எனக்கு உடம்பு பாதி சரியாயிடுச்சு, இன்னும் இருமல் இருக்கு. இன்றைக்கு இட்லி சாம்பார் தான். சூப்பர் சூப்பர் ரவிமா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க சரியா? சுடுதண்ணி குடிங்க, சரியாயிரும். பூமா உன்னை தவிட்டுக்கு வாங்கின பிள்ளைன்னு நினைச்சிட்டார் போல. அதுக்கு என்னென்ன சொல்லலாம், என்னென்ன தவிட்டுக்கு வித்தாங்க, தவிட்டுக்கு வித்துட்டாங்க பாலான என்னைய. 2 வீட்டுக்கு வித்துருக்காங்க என்னைய சின்ன பிள்ளையில. பாவி பயிலுக புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு சொல்லி வித்து வித்து என்னைய
ஆ.
புள்ள இல்லைன்னு சொல்லி என்னை வித்து வித்து 2 வீட்டுக்கு தவிட்டுக்கு வித்துட்டாங்க என்னை. முருகன் சகோ சிஎஸ்னா இனிய இரவு ஆகட்டும். ஓகே ஆமாம் ஆமாம் சிஎஸ் சகோ, எனக்கும் ஹாஸ்பிட்டலையும் இல்லை சொல்கிறாங்க, ரேஷன் கார்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. சுகர் அப்படியா? ரேஷன் கார்டு இருக்குல்ல ராஜாம்மா உங்களுக்கு? தங்கச்சி இனிய இரவு வணக்கம். ஹாய்மா சிஎஸ்னா. முருகன் சகோ சுகருக்கே எங்காவது சுகர் இருக்குமா? நீங்கள் அவ்வளவு இனிப்பானவர். ஐயோ சூப்பர் முருகன் சிஎஸ்அண்ணா, செம்ம மாசு. முருகன் சகோ சுகருக்கே எங்காவது சுகர் இருக்குமா? நீங்கள் அவ்வளவு இனிப்பான.